திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போன பதிவுல திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை படிச்சோம். இப்ப சில பாடல்களை படிக்கலாம். நந்தம்பாடியில் நான்மறை யோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஈரிடை ஈரிடை ஈசன் புவனியை உய்ய. இதோட விளக்கம், நந்தம்பாடி என்ற திருத்தலத்துல நான்மறைகளின் நாயகனாகி, நான்மறைகள் என்றது நான்கு வேதங்களான ருக் யஜுர் சாம அதர்வண வேதத்தை தான் குறிப்பிடுகிறாரு. முடிவே இல்லாத குருவுமாகி வேறு வேறு உருவும் வேறு வேறு திருவுருவங்களும் வேறு வேறு இயற்கையும் வேறு வேறு குணங்களும் நூறாயிரம் இயல்புடையவராகவும் 100 லட்சம் குணங்கள் கொண்டவராகவும் வெண்மையான நிறம் கொண்ட எருதை வாகனமாக கொண்டு சிவபெருமான் இந்த மண்ணுலகத்தை காப்பாற்ற எழுந்தருளியும். அடுத்த பாடல், கூருடை மங்கை தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடுதன் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்து அருளியும் வேலம்புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். இதோட விளக்கம், இந்த உலகத்தை உய்விக்கும் பொருட்டும் அடியவர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டும் சிவபெருமான் அவ்வப்போது தரிசனம் தந்த அழகதான் இதுல வர்ணிச்சு சொல்றாரு. முதல்ல தன்னுடைய இடபாகத்தை உடைய உமாதேவியும் தானுமாக எழுந்தருளியும்ன்றார். அடுத்தது மேற்கு நாட்டிலிருந்து மதுரைக்கு வந்த பரிசரதியாக குதிரையை ஓட்டி கொண்டு வந்ததுதான் சொல்றாரு. இது வந்து அடிகள் வந்து பாண்டிய மன்னனிடம் அமைச்சரா இருந்தப்போ பாண்டிய மன்னனுக்காக குதிரையை வாங்குவதற்காக அதுக்கான நிதியை வாங்கிட்டு அவரு குதிரை வாங்குறதுக்காக பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது போகிற வழியில திருப்பெருந்துறையில இறைவனால அவர் கவரப்பட்டு திருப்பெருந்துறையிலே தங்கியிருந்து அந்த கொண்டு வந்த நிதி எல்லாத்தையுமே ஆலய திருப்பணிக்காக செலவு செஞ்சுட்டாரு. அதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னனும் ரொம்ப கோவம் வந்து அவரை வர வச்சு துன்புறுத்தவே அவரை காப்பாற்றுவதற்காக இறைவனே திருப்பெருந்துறையிலிருந்து மதுரைக்கு பரிசாரதியாக குதிரை வீரனாக வந்த அழகுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உக்கிர பாண்டிய மன்னனுக்கு வந்து அவரு வேற்படைய கொடுத்து அவருடைய திருமேனி அழகையும் காட்டிய தன்மையும்னு சொல்றாரு. அடுத்த பாடல், தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர் கீந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கனாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மர் களவறிய எண்ணோன். சாந்தமுத்தூர் என்ற தலத்துல வில்லினால் போர் செய்துட்டு இருந்த வேடனுக்கு கண்ணாடியில திருக்காட்சி தந்த அழகும்னு சொல்றாரு.
முக்கணிய லிங்கமாக காட்டியதுன்னா, ஒரு சிவபக்தர் வந்து தினமும் சிவ வழிபாடு செஞ்ச பிறகுதான் உணவு உட்கொள்ளணுன்ற கொள்கையோட இருந்தாரு. அவர் வியாபார விஷயமா அவரும் அவருடைய மைத்தனரும் குதிரையில பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அன்னைக்கு ஃபுல்லா அவர் வந்து சிவலிங்கத்தை எங்கேயுமே பார்க்கவும் முடியல. அவர் சாப்பிடாம இருந்தாரு. அவருடைய மைத்தனர் வந்து அவரை சாப்பிட வைக்கணுன்றதுக்காக குதிரையுடைய கொள்ளு பை இருக்கு இல்லையா, குதிரையோட சாப்பிடறதுக்கான வச்சிருந்த கொள்ளு பைய வந்து மணலை நிரப்பி சிவலிங்கம் போல ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு அவர் வந்து அவரை கூப்பிடுறாரு. நான் அங்க ஒரு சிவலிங்கம் பார்த்தேன், வாங்க வந்து கும்பிடலான்னு. அவரு ரொம்ப சந்தோஷமா வந்து சிவனை பார்த்து கண்ணீர் மல்க நல்லபடியா வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிறகு அவருடைய மைத்துனர் வந்து சிரிச்சுக்கிட்டே இது வந்து கொள்ளு, நான் வித்துட்டு வந்த கொள்ளு பைதான் சொல்லி அசைக்க பாக்குறாரு. ஆனா அது அசையல, அப்படியே சிவலிங்கம் ஆயிடுச்சு. அன்றிலிருந்து அந்த இறைவனுக்கு பேரு முக்கணீஸ்வரர் என்று பேராச்சு. முன்னொரு காலத்துல திருமாலும் பிரம்மாவும் வந்து தான் தான் பெரியவர் தான் தான் பெரியவர்னு விவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அங்க வந்து ஒரு பெரிய ஜோதி வந்தது. அந்த ஜோதியுடைய திருமுடிய பார்க்கணுன்றதுக்காக பிரம்மா வந்து அன்ன வடிவம் எடுத்து மேல் நோக்கி சென்றார். பெருமாளும் வந்து திரு அடியை பார்க்கணுன்றதுக்காக பன்றி வடிவம் எடுத்து பூமியை தொலைச்சிட்டு போய் பார்த்தாரு. ஆனா ரெண்டு பேராலையுமே திரு முடியையும் பார்க்க முடியல, திரு அடியையும் பார்க்க முடியல. அப்போதான் அவங்களுக்கு தெரிஞ்சது நம்ம எதிர்க்க இருக்கிறது சிவபெருமான் தான் தெரிஞ்சு அவர்களுடைய தப்ப உணர்ந்து சிவனை வழிபட்டு வணங்கினார்கள். மீண்டும் அடுத்த பதிவுல திருப்பொற்சுண்ணத்துல திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை பார்ப்போம்.